இப்போ சொல்லுங்கய்யா.
திருவண்ணாமலை திருக்கோவிலிருந்து நாங்கள் கிரிவலம் புறப்படுகிறோம். எங்கள் அடியார் கூட்டம் திருவண்ணாமலையிலே கிரிவலம் தொடங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் வள்ளல் நமக்கு. திருச்சிற்றம்பலம். ஐயா ஐயா அங்கே பாரியா.
ஏய், திருவண்ணாமலை அங்கே
ஐயா அவர் சங்கு ஊதுனதை பார்த்தீங்களா ஐயா? இப்போ ஊதுனாரு என்ன?
அதுவும் நான் கேட்டு பயந்துன்னு கேட்டேன், சாமி காணிக்கு வாங்கிக்கிங்க அப்படின்னாரு. போட்டோ
அப்ப நான் சொன்ன காணிக்கை கொடுத்தாலும் டிஃபன் சாப்பிடணும்.
அது என்ன ஐயாவை பார்த்து சோறுடி தள்ளம், சோறுடி சோறுடி.
என்ன வேணும்டா? பிஸ்கெட்டா வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? பிஸ்கெட் வேணுமா உனக்கு? என்ன பிஸ்கெட் வேணுமா? என்ன வேணும்? வாங்கி தரேன். நான் வாங்கி தரேன். இரு, இங்கே இரு. இங்கே இரு, நான் வாங்கி தரேன். அவங்க கூட அவங்கள பார்த்து தான் நான் போய் வாங்கினேன்.
கிரிவல பாதையில் கால பைரவர் எங்ககிட்ட வந்து பிஸ்கட் கேட்டார். இப்போ எங்கள் அம்மா வந்து பிஸ்கட் வாங்க போயிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அவர் வந்து சமாதானம் எப்படி படுத்திருக்காரு பாருங்க. அங்கே பாரியா, கிளி ஜோசியம் மாதிரி ஆயிடுச்சு.
இந்தடா
பைரவா என்னப்பா வேணும்?
என்ன வேணும்? இது ஒரு வினோதம், எல்லாம் வினோதமாகவே இருக்கிறோம் நமக்கு.
சரி வாங்க போகலாம் அம்மா.
செவ்வாழையே சாப்பிட்டோம்.
தோலோட கொடுத்தா சாப்பிட, தோலை உரிச்சு கொடுங்க.
அவரு இஷ்டம்லாம் போட்டால் யாருக்கு லாபம்?
எங்கள் கூடயே வராங்க கால பைரவர் சுவாமி. இன்னைக்கு அண்ணாமலையாரை பார்த்துட்டு அம்மாவும் உண்ணாமலை தாயாரை பார்த்தோம். பார்த்துட்டு இதை பாருங்க, கால பைரவர் எங்கள் கூடயே வராரு பாருங்க. சுவாமி எங்கள் கூடயே வந்து சங்கநாதம் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது பெரும் பாக்கியம். ஏன்னா இந்த உலகத்தில் வந்து மனிதனை விட ஒரு நன்றியோடும் நன்றி விசுவாசத்தோடும் அன்போடு இருக்கிற ஒரே ஜீவராசி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பைரவமூர்த்தி தான். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் முதலாளிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, உயிர் இழந்துடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இவனும் தன் உயிரை நீத்துறான்.
ஏன்னா இறைவனுக்கு நிகர் இந்த பைரவமூர்த்தி. இவரை ஆனால் நிறைய பேருக்கு இவரை பற்றி தெரியாது. பைரவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பைரவா பா. பைரவமூர்த்தி. இங்கே நந்தியம்பெருமான் இருக்கார் பாருங்க. நந்தியம்பெருமான். இவங்க லக்ஷ்மி மாதா. இங்கே ஒரு லக்ஷ்மி மாதா இருக்காங்க. இதை பாருங்க, அடியார் போகிறாங்க. அடியார் பெருமக்கள். இதை பாருங்க, புருஷ மண்டாட்டியோட வராங்க பாருங்க.
இல்லை.
அவர் கருப்புசாமி, முன்னாள் ஒன்றிய தலைவர். அவங்க ஒய்ஃபு. நல்லா பார்த்துக்குங்க.
டேய் மதுரைக்காரன்.
அவன் என்ன கேக்குறான்னு தெரியலையே.
ஆனா டீ இல்லாம மரியாதை கெட்டுடும். டீ இல்லாமனா மரியாதை கெட்டுடும். என்னம்மா டீ எங்க போட்டு சாப்பிடலாம்? இங்கே சாப்பிடலாமா? தூரம் போயிடலாவா?
பைரவர் பாருங்க, எங்கள் கூடயே வராரு.
பால் வாங்கி தரேன். டீ வாங்குற இடத்துல உனக்கு பால் ஊத்துறப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தானே
டீ வர இடத்துல அவளுக்கு பால் ஊற்றணும். ஓய், டீ வர இடத்துல அவளுக்கு பால் ஊற்றணும்.
அவனுக்கு பால் ஊத்தணும். நீ வண்டி ஓட்டிட்டு வந்து வாங்க.
ஜெய் ஹிந்த். அண்ணாமலையாருக்கு அரோகரா. சொல்றா தங்க ஊட்டுவான்.
சம்பவமா வாசிக்கிறான் அவன். நான் பார்த்தேன்.
அம்மா இதே மாதிரி நம்ம திருவாபுரம் கோயில் அப்படிதான்.
நாங்களே டானு பார். பைரவர் வந்து கிரிவலம் எங்கள் கூடயே வராரு. பாருங்க, அவர் வாசிக்கிறாரு பாருங்க. ஹே வாடா வாடா, நீ வா நீ வா நீ வா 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 வா.
ஐயா போக மாட்டான், நானும் பார்த்துட்டேன்.
என்ன சொல்றான் வரான்.
நானும் வந்து நடுவுல அவனை விடணும்னு சொல்றேன். நானும் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துல அவன் இந்த பக்கம் வந்துடுவான். நாம கொஞ்சம் சந்தோஷம் ஆயிடுச்சு.
நீ உருப்பட மாட்டேன். ஏய் 8 கிலோமீட்டர் ஆயிருக்குமா?
16 கிலோமீட்டர் ஆயிடுச்சியா?
ஏய் நடக்க முடியலப்பா.
வராருல.
இன்னொரு முறை இன்னொரு முறை ஒரு வாட்டி தான் மரியாதை. ஏ ஊர்ல
பச்சை வேஷ்டி கட்டினா கூட பிடிக்குமோ?
பச்சை.
இடம் வர முடியாம தான் கஷ்டப்பட்டுருக்குறான்.
இது அவன் ஏரியா படுக்க பாதுகாப்பு நம்மள கூட்டு வந்து அது பாதுகாப்பு
இங்கிருந்து இப்போ ஒரு ஆள் போறாரு அங்க.
இல்லையா, போகிற மாதிரி போயிட்டு ரிட்டர்ன் வருதியா? நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு பார்க்கலான்ட்டு. பார்க்குறான்னு சொல்கிறேன், மன்னிச்சுக்க சாமி. எங்களை விட்டு விலகி நிற்கிறார் பைரவமூர்த்தி. எங்கள் எல்லை வரைக்கும் வந்துட்டு இப்போ அவர் விட்டுட்டு அதை பாருங்க, அங்கே போயிட்டார் பாருங்க. ஆ.